நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் துரை.ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக உங்களை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரிக்கிறதுக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்று வழிநடத்துகின்ற ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமை சகோதரர் சொக்கலிங்கம் அவர்களே, துணை பெருந்தலைவர் ராஜாராம் அவர்களே, தொகுதியினுடைய பொறுப்பாளர் அருமை தம்பி ரமணன் அவர்களே மற்றும் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற நிர்வாகிகளே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரி சீதாபதி சொக்கலிங்கம் அவர்களே, மகளிர் அணியை சார்ந்த அருமை சகோதரிகளே, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்திய நாட்டை 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்தி ஏழை எளிய மக்களை வஞ்சித்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக GST வரி மூலமாக ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற modi ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த காலகட்டத்தில் நம்முடைய தேர்தலை நாம் சந்திக்கின்றோம். 10 ஆண்டு காலமாக சொன்னதை செய்யாதவர் modi என்பது எல்லோருக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 3 ஆண்டு காலத்தில் சொன்னதெல்லாம் செய்திருக்கிறோம். செய்வதெல்லாம் திருப்ப திருப்ப நான் உங்களிடத்திலே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். காலை சிற்றுண்டி திட்டத்தை நாம் சொன்னோம், நிறைவேற்றி கொடுத்தோம். மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னோம், நிறைவேற்றி இருக்கிறோம். மகளிருக்கு விடியல் பயணத்தை அழைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் விவசாயத்தை நம்பியிருக்கின்ற ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கும் இன்றைக்கு இலவச மின்சாரம், இலவசமாக அவர்களுக்கு வழங்க வேண்டிய மின் இணைப்பை இந்த 3 ஆண்டு காலத்தில் 2 லட்சம் பேருக்கு நாம் இணைப்பை வழங்கியிருக்கிறோம். விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்திருக்கிறோம். சுய உதவி குழுக்களுடைய கடனை தள்ளுபடி செய்து மீண்டும் கடன் வழங்கப்பட்டுள்ளது. பெண்கள் மத்தியிலே பொருளாதாரம் வளருவதற்காக இப்படி சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு. ஆனால் நம்முடைய modi அவர்கள் தேர்தல் நேரத்திலே சொன்னார்கள், வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 15 லட்சம் ரூபாய் வழங்குவேன் என்று. ஆனால் வழங்கினாரா என்றால் இல்லை. அது மட்டுமல்ல, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்குவேன் என்று சொன்னார். வேலை வாய்ப்பை வழங்கினாரா என்று சொன்னால் இல்லை. எனவே ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒரு 10 பணக்காரர்களுக்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கின்ற modi ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களை ஏமாற்றி, குறிப்பாக விவசாய மக்களை, கூலி தொழிலாளி மக்களை, சாதாரண நிலையில் இருக்கின்ற ஏழைகள் எல்லாம் வஞ்சிக்கின்ற modi க்கு பாடம் புகட்ட பாசிச ஆட்சியை அகற்றி ஜனநாயக ஆட்சியை காப்பாற்ற இந்திய கூட்டணிக்கு நீங்கள் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்முடைய மக்கள் முதல்வர் மாண்புமிகு தளபதியார் அவருடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் துரை.ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நான் இங்கே வருகை தந்த நேரத்தில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இந்த ஒலக்கூர் ஊராட்சியில் சமுதாய கூடம் தேவை, ஒலக்கூர் டு கூச்சிக்குளத்தூர் ரோடு அமைக்க வேண்டும் என்று. அந்த ரோடு அமைக்கின்ற பணி மதிப்பீடு தயார் செய்து இந்த ஆண்டில் அது சேர்க்கப்பட்டு உள்ளது. வண்ணாரப்பேட்டை பகுதியில் அதே சாலையை கடந்து செல்லுகின்ற நேரத்தில் வடிகால் 700 மீட்டர் அந்த பகுதி அந்த மதிப்பீடும் தயார் செய்து இந்த ஆண்டில் நிதியாண்டில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்ற செய்தியும் தெரிவித்துக் கொண்டு, பேருந்துகள் சரியான முறையில் வரவில்லை, நேரத்தோடு வர வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். அது உடனடியாக கவனத்திற்கு எடுத்துச் செல்வேன் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரேஷன் கடைக்கு பழைய கட்டிடமாக இருக்கிறது, வாடகை கட்டிடத்தில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். புதிய கட்டடம் கட்டி கொடுக்கின்ற பணியை நாங்கள் மேற்கொள்வோம். குடிநீர் பிரச்சனையை முழுமையாக தீர்த்து வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய ஊராட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் சொல்லுகிறதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த நம்முடைய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மூலமாகவும் அரசின் மூலமாகவும் அமைச்சர் என்ற முறையில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய அருமை சகோதரர் துரை.ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்.